வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். பக்தியுகம் சேனல் மூலியமா உங்க சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு சீஃப் கெஸ்டா யார் வந்திருக்காங்க பார்த்தீங்கன்னா, பிரசன்ன ஜோதிடர், வாஸ்து நிபுணர், பங்குச்சந்தை ஜோதிடர் அசோக் கந்தசாமி ஐயா வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் welcome பண்ணிடலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
சூப்பர் ஐயா. ஸோ இன்னைக்கு எபிசோடு பார்க்க போறது என்ன, கடகம், கடக ராசி லக்னம் ரெண்டு பேத்துக்கும் வந்து முற்றிலும் இது ஒரு எக்ஸ்க்ளூசிவான எபிசோடுன்னு சொல்லலாம். ஸோ நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வி என்னன்னா, சார் ஒரு 1.5 வருஷம் 2.5 வருஷம் முன்னாடி நல்லா இருந்தேன், எல்லாமே வந்து கைமீறி போயிடுச்சு, ஒரு தலைமறைவான வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கேன், கடன் மேல் கடன் பிரச்சனையா இருக்கு, யாரோ வீட்டை தட்டிடுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்துல இருக்குங்கிறாங்க. இதெல்லாம் எப்ப மாறும்னு சொல்றாங்க.
ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இந்த கடக ராசி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ராசின்னு எடுத்துக்கும் போது அஷ்டம சனி, லக்கணத்தை எடுக்கும்போது அஷ்டமத்துல சனி, பாதிப்பு கிட்டத்தட்ட ஒண்ணுதான், அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ம் ம்
ஸோ இந்த அஷ்டம சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துட்டாலே வந்து என்ன சொல்லுவோம்னா, இருக்கிற பணத்தை உங்க அசல்ல உங்க சொந்த பணத்தை கூட எடுத்து நீங்க செலவு பண்ண, நீங்க எங்க போய் சேமிக்கணும்னு நீங்க நினைச்சாலோ, யாரை நீங்க நம்புறீங்களோ அவங்க கிட்ட இருந்து முதல் அடி விழும்.
ம்
ஃபர்ஸ்ட் சொல்றேன். ஃபர்ஸ்ட் வந்து என்னன்னா, சேர்க்கை வந்து என்னன்னா, புதுசா சேர்றவன்லாம் அந்த டைம்ல சேர்றவன் எல்லாருமே நம்ம வாழ்க்கையை எப்படி சீரழிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆட்கள் தான் சேருவாங்க. தப்பான ஒரு முதலீடு ஐடியா, தப்பான ஒரு முதலீடு. இப்போ இன்னும் நிறைய தெளிவாலாம் வந்து பாத்தீங்கன்னா லேண்டெல்லாம் போய் போட்டிருக்காங்க.
ம்
ஷேர் மார்க்கெட்ல போட்டா போகுது, மியூச்சுவல் ஃபண்ட்ல போட்டாலும் போகுது, இன்னொருத்தருக்கு வட்டி கொடுத்தாலும் போகுது, வேற என்ன பண்ணாலும் போகுது. வீட்டுல சொந்தக்காரன் யாராவது ஒருத்தர் கேட்கறான் அப்படின்னு கொடுத்தாலும் போகுது. இல்லைன்னா கடைசிக்கு மருத்துவ செலவாவது வந்துருது. லேண்ட்ல போட்டாலும் ஏமாத்திட்டு போறான். தங்கம் வாங்கி வச்சாலும் விரையமாட்டேன். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, அதை செலவு பண்ணி போறதுங்கிறது ஒரு சாலச்சிறந்த ஒரு ஐடியான்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அஷ்டம சனி அவ்வளோ பவர்ஃபுல். ஏழரை சனிலாம் நீங்களாம் பயப்பட வேண்டியதே இல்லை. என்னுடைய இதுல இருந்து நான் நிறைய பார்த்துருக்கேன், எக்ஸ்பெரிமெண்ட்ல பார்த்துருக்கேன்.
ஒரு எக்ஸ்பெரிமெண்ட்னு சொல்லலாம். 7 வருஷம்
நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணியிருக்கோம். நம்ம ப்ரீவியஸா எடுத்து பார்க்குறோம். இந்த ஒரு 30 வருஷம் இந்த ஜாதகர் எப்படி இருந்தார், இவர் எப்படி இருந்தார், இவர் எப்படி இருந்தாலும் நிறைய ரிசர்ச் நம்ம பண்ணும்போது வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம சனி தான் வந்து ரொம்ப தொந்தரவு செய்யக்கூடிய ஒரு சனி.
அந்த 2.5 வருஷத்துல அவ்வளவு பிரச்சனை வரும் இல்லைங்களா?
அத்தனையும் வரும். எல்லாருமே வந்து பாருங்களேன், கடைசியில இவ்வளவு விட்டேன், இத்தனை லட்சத்தை விட்டேன், இவ்வளவு இழப்பாச்சு, உயிர் சேதமாச்சு, மன உளைச்சலாச்சு, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து கண்டிப்பாக கொண்டு போய் சேர்த்திடும்.
நேத்து கூட ஒரு கமெண்ட்டுங்க, மணி முடியறதுக்கு 4 மாசம் தான் இருக்குங்க, இப்பவே எங்களால முடியறது இல்ல, கண்டிப்பா ஒரு வீடியோ பதிவு பண்ணணும், கொஞ்சம் கொடுங்க, நாங்க என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க.
இப்போ என்னன்னா, இப்போ நம்ம கிளைண்ட் நிறைய பேர் கடக ராசி லக்கணக்காரர்கள் வராங்க. அவங்க இப்போ ரீசெண்டாக பார்த்தவரே சொல்கிறேன், கணக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து என்ன பண்ணுறாரு, வராரு, இந்த மாதிரி இருக்கு, நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் 2.5 வருஷத்துக்கு எதுவும் பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்தோம்.
அது மட்டும் இல்லாமல் அவருக்கு புத்தியும் சரியில்லை, தசாபுத்தியில் புத்தியும் சரியில்லை.
ம்
அப்புறம் வராரு, அவர் வீடு ஒன்று கட்ட ஆரம்பிச்சிருக்காரு, அது தெரியல நம்மளுக்கு. இருக்கும்போது அவர் வந்த டைம்ல பிரசனம், எப்பவுமே நம்மளோட பழக்கமே என்னன்னா பிரசனம் போட்டுட்டு தான் ஜாதகம் பார்ப்போம். அவங்க டைரக்டா ஆஃபீஸ் வராங்க அப்படின்னாலே பிரசனம் போட்டுட்டு தான் பார்ப்போம். அப்புறம் என்ன வாஸ்து தப்பா இருக்குங்களே, வீடு ஏதோ வாஸ்து ஏதாவது இப்போ ஏதோ ஆல்டர் பண்ணீங்களான்னு நான் கேட்கும் பொழுது அவர் என்னன்னா, இப்போதான் கட்டிட்டு இருக்கேங்க, கட்டவே முடியலைங்க,
ம்
ஒரு 75% வேலை முடிஞ்சிருக்கு. இவங்க ஆல்ரெடி வாடகை வீட்டில் இருக்காங்க, அதுவுமே வாஸ்து சரியில்லை தான், கட்டவே முடியலைங்க அப்படின்னு சொல்றாப்புல. கண்டிப்பா வாஸ்து கோளாறு இருக்குதுங்க, இதை நீங்க பண்ணலைன்னா ஒண்ணுமே பண்ண முடியாது, 4 மாசம் கழிச்சு மாறினாலும் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு நம்ம சொல்லும் போது அவர் உடனடியா எனக்கு கையோட வந்து பார்க்க முடியுங்களான்னு சொன்னோடனே நம்ம அந்த அன்னைக்கு ஃபுல்லாக அப்பாயின்மெண்ட் காட்டி அடுத்த நாட்கள் ஈவினிங் போல போகிறோம். பெருந்துறை அவரோட இருக்கக்கூடிய இடம் போய் பார்க்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பாதிப்பு, வடமேற்கு பாதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவங்க போட்டிருக்கிற அந்த எலிவேஷனே வந்து டோட்டலாக தப்பு. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து என்னன்னா வீட்டு பெண்மணி பாதிப்பு, பணம் வந்து போட்ட பணம் வந்து ஏமாற்றம், பண இழப்பு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம சொன்னோம். இவருடைய மச்சண்ணை வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை வாங்கிட்டு நான் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துட்றேன், கட்ட கட்ட கொடுக்குறேன், இவர்கிட்ட இருந்தால் செலவாயிருன்னு அந்த மாதிரிலாம் பயந்துட்டு அவர் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்டு ஏதோ ஒரு கம்பெனியும் அதை தெளிவாக சொல்ல மாட்டுறாராம். கிட்டத்தட்ட பெரிய பணம் வர முடியாமல் அதை கேட்டு அவங்க சொந்தத்துக்குள்ளேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சங்கடம் சச்சரவு மன உளைச்சல் எல்லாம் ஆகி இப்போ அதுக்கும் கட்டுற பணம் இல்லாமல் இருக்குது. வடகிழக்குல மேடு பண்ணி தென்கிழக்குல குழியாக்கி நீச்ச வாசல், அதாவது என்னன்னா அவங்க உச்ச வாசல் நினைச்சு நீச்ச வாசலா வச்சிருக்காங்க. அந்த கரெக்டா அளந்து எடுக்காம இந்த மாதிரி சின்ன சின்ன உள்ள நிறைய குறைகள் வந்து வாசல்ல இருக்கு.
ம் ம்
நம்ம போய் கிட்டத்தட்ட மறுபடியும் இது ஒரு 2-3 லட்சம் செலவு பண்ற மாதிரியான சூழல் வந்துருச்சு. இவங்க ஆரம்பத்திலே கேட்டிருந்தாங்கன்னா நம்ம அதை கொஞ்சம் சரி செஞ்சிருக்கலாம். உள்ளுக்குள்ள மற்றதெல்லாம் வாஸ்து பிரகாரம் இருக்கு. இந்த குழி மேடு பள்ளம் இதெல்லாமே தப்பு தப்பா பண்ணி அந்த கொஞ்சோண்டு மட்டும் அந்த டோரை மட்டும் தள்ளி வைக்கணும். ஓகேங்களா? நீச்ச வாசல் வச்சுட்டாங்க. ஸோ இதெல்லாம் எதனால நம்ம தெரியுதுன்னா நேராக வராங்க, ஒரு பிரசனம் போடுறோம் தெரியுது. ஒரு சில வாடிக்கையில தெளிவாக சொல்லிடுறாங்க, சார் எனக்கு வந்து வாஸ்து பிரச்சனை இருக்கு சார், வந்து பாருங்க. இன்னும் ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா சார் எனக்கு பிரச்சனையா இருக்கா என்னன்னு தெரியல இந்த மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ இந்த மாதிரி சொல்லாதவங்களுக்கு எல்லாம் பிரசனம் தான் அழகா சொல்லும். இப்போ இவருக்கு இதுல இப்போ வந்து பாருங்க, இவர் கடக ராசி கன்னி லக்கணம். இப்போ கன்னி லக்கணத்தை ராகு கேது பயிற்சி பார்க்க, கேது அந்த சைட்ல சனி, புரியுதுங்களா?
ம்
மாத்தி மாத்தி இவருக்கு வந்து என்னன்னா, இவரு வந்து ஒரு கட்டத்துக்கு மேல என்ன பண்றாருன்னா, எங்காவது போயிடலாமா, இல்ல இறந்துடலாமா, இல்ல கோயில்ல போய் சன்னியாசியா இருந்துடலாமா, இந்த யோசனை தான் இவர் கடந்த 1.5 வருஷமா போயிட்டு இருக்கு.
அப்ப என்ன காரணம்னா ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கிற புத்தி, புரியுதுங்களா? இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் கேது. இப்ப நான் சொன்ன பாத்தீங்களா, யாருக்கெல்லாம் தென்கிழக்கு பாதிப்போ அவங்களுக்கெல்லாம் சுக்கிரன் கேது, சுக்கிரன் சனி இந்த மாதிரியான தொடர்பு இருக்கும். சுக்கிரன் கேது இருந்து சுக்கிரன் 8ஆம் பாவத்திலிருந்து புத்தி நடக்குது. அப்போ தெளிவா சொல்ற, ஜாதகத்திலே 2.5-3 வருஷத்துக்கு எதுவுமே பண்ணாதீங்க. சுக்கிர புத்தி முடியாத வரைக்கும் அஷ்டம சனி இருக்கு, ராகேது பயிற்சி சரியில்லை, தெளிவா சொல்றோம். பட் என்ன சூழல், என்ன பண்ணி எவ்வளவு சேஃப்டியா இருந்தாலும் அவர் போகுது. என்ன நம்ம என்னென்ன வெளியிலேயே கொடுக்க வேண்டாங்கிறோம், இவங்க அதையும் கொடுத்துட்றாங்க. காலில் ஏதோ ஒரு அடிபட்டு அதே மாதிரி அஷ்டம சனி நடந்தால் கண்டிப்பாக முழங்காலுக்கு கீழே அடிபடும். அவரு
நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருக்காது. எதனால இங்க என்ன ரீசன்?
இல்லை, நம்மளுக்கே உங்களுக்கு ஜென்ரலா நம்ம வந்து சனி அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு புண்ணு ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம், புரியுதுங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு வந்து ஒவ்வொரு பாகமும் ஒவ்வொரு கிரக அமைப்பு, புரியுதுங்களா? இப்போ வந்து பாத்தீங்கன்னா முழங்கால் கீழே எல்லாமே சனியோடைய ஆதிக்கம் அதிகமா இருக்கும். அப்ப அந்த இடத்துல ஒரு புண்ணு செய்யறது. நிறைய பேர் பாருங்களேன், சம்மந்தமே இல்லாம போய் ஆணியில ஏத்துறது, இல்ல கார் மேல வண்டி ஏறுறது, ஸ்லிப் ஆகி எலும்புடையிறது, காலுக்கு கீழே தான் அதிகமான டேமேஜ். காலில் வந்து ஏதோ ஆணி மாதிரி ஏதோ இருக்கு, கெட்டியா இருக்கு அப்படின்னா டாக்டர்கிட்ட போயிருக்க, லைட்டா ஸ்லாஷ் பண்ணி விட்டா போதுங்க, அறுத்து விட்டா போதும் அப்படின்னு அவரும் சரின்னு போயிருக்காரு. அவங்க என்னன்னா கொஞ்சம் டீப்பா இருக்கு, கொஞ்சம் கட்டி கட்டு போட்டுக்கலாம். இவ்வளவு தூரம் உள்ள எடுத்து போட்டு விட்டு ரத்தம் நிறைய போய் 7 ஸ்டிச்சோ 6 ஸ்டிச்சோ போடுற அளவுக்கு வந்து அது பண்ணி இன்னுமே நொண்டி நொண்டி தான் நடக்குது. ஒரு கால் அவர் நொண்டி நொண்டி தான் நடப்பார், ஒண்ணுமே இல்லை. அந்த மரத்து போயிருக்கு தெரியுங்களா, அதுதான் ஆணிமாய் கிட்டத்தட்ட. அந்த மரத்து போயிருக்கிறத வந்து எடுக்க போய் அந்த இடத்துல ஒரு மாதிரி இருக்குது, அசிங்கமா இருக்கேன், சும்மாவே இருக்கலாம், அதுவா ரெடியா இருக்கும். இந்த அஷ்டம சனி முடிச்சா அதுவே ரெடியா இருக்கும். அதை பண்ணி அதுக்கு செலவாண்ணி ஒரு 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 மாசம் பெட் ரெஸ்ட் எடுத்து ஏகப்பட்ட வேலையை பண்ணி விட்டான். அதெல்லாம் கிரகம் தான்.
ஆனா அந்த அஷ்டமச்சனில இந்த கத்தி வைக்காம நகரம் அது இல்லைங்களா?
கத்திட்டு எப்படி ஏதாவது ஒரு வேலையை வந்து மருத்துவ செலவுங்கிறது அது கால் சம்பந்தப்பட்டது வந்துருங்கிறது இருக்கு. அப்ப நம்ம என்னன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னாடியே சொல்லுவோம், என்ன சொல்லிடுவோம்னா பிளட் டொனேட் பண்ணிடுங்க. ஸோ அம்மன் கோயில்ல இந்த மாதிரியான விஷயங்களை வழிபடுங்க, புரியுதுங்களா? அவரோட ஜாதகத்துல சனி எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரியான கோயில் வழிபாடு, சரிங்களா? எந்த அன்னைக்கு விரதம் இருக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லும்போது தாக்கம் குறையும். அதுக்கு தான் சொல்றது, ஃபிக்ஸ்டா இந்த கோயில் போங்கன்னா எல்லாருமே பண்ணிட்டு போயிடுவாங்க. உங்க ஜாதகத்துல ஆல்ரெடி சனிக்கு எது இருக்கு, நான் திருநள்ளாறு போயிட்டு வாங்க, சும்மா ஜம்முன்னு இருக்குன்னு சொன்னா அப்புறம் எப்படி இருக்கும்?
தப்பு இல்லையா? முதல்ல ஒரு ஜாதகத்தை முழுமையா பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம அதுக்கு என்ன பலன் சொல்லணும். அவங்க இருக்கிற வாஸ்துவும் பேசும், அதே மாதிரி அவங்க வர டைம்ல விழுகிற பிரசனம் இல்லை நேர்ல வரல.
ஓ, நீங்க அந்த பிரசனம் பார்த்து தான் அந்த வாஸ்து இதை கிளிக் ஆயிருக்கு.
ஆமா, எனக்கு அவர் சொல்லவே இல்லையே. அவர் வராரு, நாலாம் பாவம் பாவாதிபதி கவிப்புல இருக்கு, உதயத்தை நோக்கி பாம்பு வருது.
ம்
அதே மாதிரி கேட்டாரு, பாம்பு வந்தோடனே தான் எனக்கு ஞாபகம் வருது, செய்வி நீதி வச்சிருக்காங்களா பாருங்கன்னாரு.
ஆ
அதுவும் வந்து வந்து கரெக்டாக வந்து அவருக்கு மேட்ச் ஆச்சு. அதே மாதிரி நாலாம் பாவத்தில், அதனாலதான் உடனடியாக நம்ம போனோம். எப்படியோ வாஸ்துன்னா அவங்க கூப்பிட்டு புக் பண்ணி எப்படி போகணும், அவர் ரொம்ப ரெக்வெஸ்ட் பண்ணங்காட்டி நம்ம போகணும். ஏதாவது லைவ் எக்ஸாம்பிள் நான் சொல்றது எல்லாமே என்னுடைய அனுபவம், என்னுடைய கிளைண்ட்டு என்ன நடந்துச்சு. இப்போ ஃபோனில் கூப்பிட்றாங்க, சார் இப்போ இந்த மாதிரி ஜாதகம் பார்க்கணும், அப்பவும் பிரசனம் போட்டுருவோம். இப்போ இந்த மாதிரி ஒரு 10 மணிக்கு உங்களுக்கு நாளைக்கு காலையில் அப்பாயின்மெண்ட்டுன்னு நம்பினா 10 மணிக்கு கூப்பிட்றாங்களா, அவங்க கூப்பிடும்போது பிரசனம் உளுந்துரும். உளுந்துட்டு தான் அது எந்த மாதிரி விஷயம் சொல்ல, அப்புறம் தான் ஜாதகத்தையே பார்ப்பேன். அவங்க என்ன நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு நம்மகிட்ட என்ன அவங்க சும்மாவே சொல்றாங்க, சார் நானும் சூப்பராக தான் சார் இருக்கேன்னா, இங்க சொல்லி இல்லையே சார் சூப்பரா இல்லையே. இப்போ துபாயிலேருந்து ஒருத்தர் கன்சல்டேஷன் கூப்பிட்டுருந்தாப்புல,
ம்
நான் எடுத்தோன்னு கேட்டேன், நல்லா தான் இருக்கு, என்ன பார்க்கணும் உங்களுக்கு, எல்லாமே நல்லா தான் இருக்கு. இல்லை இல்லை நல்லா இருக்கு, என்னுடைய ஜாப் எக்ஸ்டென்ஷன் நல்லா இருக்குமா, இன்னொரு 10-15 வருஷத்துக்கு நான் அங்கே இருக்க முடியுமா, எனக்கு ஏஜ் வந்து இந்த மாதிரி ஒரு 40க்கு மேலே ஆயிடுச்சுன்னு சொல்லி கேட்டேன். அப்போ நம்மளுக்கு தெரிஞ்சிடும். இப்போ இன்னொருத்தர் வந்து நல்லா இருக்குங்கிறாரு, இல்லையே நல்லா இல்லையே, இந்த இடத்துல பணம் இழப்பா இருக்கும், இந்த மாதிரி அப்பா தவறதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஹாஸ்பிட்டல் மருத்துவ செலவு இருக்கு, உங்களுக்கு வயிற்று சைடில் பிரச்சனை இருக்கு, ஜாப்பு போயிருக்கணுமே, எல்லாம் டீ ப்ரமோட் பண்ணியிருப்பாங்களேன்னு நம்ம சொல்லும் பொழுது ஆமாங்க அப்படிங்கிறது. ஸோ இப்போ இப்படியும் செக் பண்ணுவாங்க ஒரு சிலர். பட் நம்மளோட விஷயம் என்னன்னா பிரசனம் ஏமாத்தாது. அதனால என்னன்னாங்க, ஒரு கடக ராசி கடக லக்கணம் நீங்க கேட்ட கேள்விக்கு பதில் வர பாருங்க. இந்த அஷ்டம சனி முடிஞ்சோடனே ஒரு கண்டிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலீஃப் இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி வந்து லக்கணக்காரர்களுக்கு நான் 100% ரிலீஃப்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா அடுத்து நடக்கக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாம் பாவத்துக்குள்ள வருது, கடக லக்கணத்துக்கு ரெண்டாம் பாவத்துக்குள்ள சிம்மத்துக்குள்ள வருது. அப்போ குடும்பத்துல ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். பட் ஒரே விஷயத்தான கேரண்டியா சொல்ல முடியும், இந்த அஷ்டம சனியில இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் விலகும். இன்னும் ஒரு 1.5 வருடம் 2 வருடம் பொழுது முழுமையா அவங்க வந்து கொஞ்சம் அப்படியே அதுல இருந்து வெளியே வந்து கேது ராகு கேது வந்து பாத்தீங்கன்னா மிதுனத்துக்கு போகும் தெரியுங்களா, அப்போ அவங்களுக்கான ஒரு பிரீத் கிடைக்கும்.
ம்
அதே மாதிரி வர குரு பயிற்சியிலிருந்து அதுக்கடுத்த குரு பயிற்சியில நல்லாவே இது கிடைக்கும். அப்போ ஓவராலா சொல்ல போனா முன்னாடி இருந்த 100% பிரச்சனை இருக்கிறது இப்போ 50%க்கு வரும். ஆகா ஓகோன்னு சும்மா போய் சொல்லிட்டு அவங்களோட எக்ஸ்பிரஷன் பண்ணல. இல்ல இதுல வந்து ஒரே ஒரு விதி விலக்கு தான், அவங்களுடைய திசா புத்தி நல்லா இருக்கு அப்படிங்கும் போது இன்னும் கொஞ்சம் குறையும், இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுக்கான விஷயம். அது அவங்க அவங்களுடைய ஜாதகத்தை பார்த்தால் தெரியும். ஓவராலா கடகராசிக்கு ஒரு 50% ரிலீஃப் கிடைக்கும், பயந்துக்க வேண்டியிருக்காது.
ரெமெடி ஏதாவது இருக்குங்களா ஐயா?
ரெமெடி அதை தான் சொல்றேன் பாத்தீங்களா. இப்ப நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் நான் சொல்றது வந்து என்னன்னா, அவங்களுக்கு அஷ்டம சனி, சனி சார்ந்த விஷயத்துக்கு அவங்க ஜாதகத்துல சனி எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும், புரியுதுங்களா?
ம் ம்
ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களுடைய ஜாதகத்துல என்ன திசா புத்தி ஓடுதுன்னு பார்க்கணும். இதை வச்சு அவங்களுக்கு சொல்லும் பொழுதுதான் சக்சஸ். நம்ம பேருக்குன்னு ஒரு நான் வந்துட்டுமே ஒரு 4 கோயில் சொல்லிட்டு போவோம்னு சொல்லி இவன் இங்கிருந்து காசு செலவழிட்டு அவங்க போவாங்க, அது வந்து தவறு. புரியுதுங்களா? அப்போ அவங்க அவங்களுடைய ஜாதகத்துல பார்த்து நம்ம சொல்லும் பொழுது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். பெரும்பாலும் இந்த அஷ்டம சனிலேருந்து ஒரு வெளியில வரக்கூடியவங்க எல்லாருமே டப்புன்னு அந்த டைம் பிரச்சனை வெளியில வந்தவங்க எல்லாமே குலதெய்வம் அருள் இருக்கு, இது உறுதி. குலதெய்வ வழிபாடு பண்ணினால் எப்பேற்பட்ட பிரச்சனை போனால் கடைசியில யாரோ ஒருத்தர் வந்து காப்பாத்திடுவாங்க. அந்த ஒரு விஷயத்தை மட்டும் உறுதியாக சொல்ல முடியும். அதனால குலதெய்வ வழிபாடு படையல் போட்டு வருடம் ஒரு முறை கண்டிப்பாக கும்பிட்டே தீர வேண்டும்.
சூப்பர்
அதே மாதிரி மாசம் மாசம் வழிபடணும். இப்பெல்லாம் வந்து என்ன 5 வருஷத்துக்கு ஒருக்கா கூட கும்பிட்றாங்களான்னு தெரியல. நிறைய பேர் பெங்களூர்ல இருக்காங்க, ஃபாரின்ல போயிடுறாங்க, இல்லை ஊரு டூர் வந்துடுறாங்க. படையல் போட்டு வருடம் ஒரு முறை 2 முறை பண்றது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி மாதம் மாதம் அமாவாசை பௌர்ணமி எப்போ வந்துட்டு வர்றது இந்த அஷ்டம சனியில வர பிரச்சனையிலேருந்து காப்பாற்றி விடும். பிரச்சனை வராதுன்னு சொல்லலை, பிரச்சனையை காப்பாத்துறதுக்கு யாரோ ஒரு நபரை கொண்டு வரும்.
சூப்பருங்க. அதே மாதிரி இந்த அஷ்டமச்சனியில இப்போ கடகராசி இருக்காங்க, இவங்க இந்த 4 மாசம் தான் இருக்க முடியும் இருக்கு. இந்த 4 மாசத்துக்குள்ளார இவங்க பண்ணவே கூடாது அப்படின்னா என்ன மாதிரி விஷயம்?
எதுவுமே பண்ணக்கூடாது, முதலீடு பண்ணக்கூடாது, ஜாமீன் போடக்கூடாது. முக்கியமாக இந்த ட்ரேடிங் பண்ணிட்டு இருக்காங்கன்னா ட்ரேடிங் பண்ணக்கூடாது. ஏதாவது ஸ்டாக் நல்ல ஸ்டாக்காக வாங்கி போட்டு கம்முன்னு இருந்துக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா மனைவி வீட்டு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வாக்குவாதம் வச்சுக்கூடாது, அது பெரும் பிரச்சனையாக கொண்டு போய் விட்டுரும். ரொம்ப அந்த ட்ரெக்கிங்கு இந்த மாதிரி ரிஸ்கியான ஜாப்பு, ரிஸ்கியான ஒரு வேலைகள் பண்ணக்கூடாது. அது வந்து பார்த்தீங்கன்னா கால் சைடில் வந்து போகிறப்ப பெருசாக ஏதோ ஒன்று கொடுத்துட்டு போயிடும். ரொம்ப சேஃப்டியாக இருக்கணும். பைக்கில் போகிறவங்கள ரொம்ப சேஃப்டி ப்ரிகாஷன் ஃபாலோ பண்ணணும். இந்த ட்ரெக்கிங் இந்த மாதிரியான எந்த ஒரு அன்வான்ட் வேலையும் பண்ணாமல் இருக்கிறது சாலச்சம்.
அதே மாதிரி இங்க அடிப்படை ஜோதிடம் இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருந்தீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
ஆமாங்க. இப்போ அடிப்படை ஜோதிடம்னா இப்போ இந்த அஷ்டம சனி, இந்த கண்டக சனி, பாதக சனி, ஏழரை சனி, ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி, இந்த கோச்சாரம், திசா புத்தி, அந்தர சூட்சமம், இந்த மாதிரியான அடிப்படையா இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும், இந்த ஒரு ஜாதகருக்கு எந்த காலகட்டத்துல திருமணம் நடக்கும், எந்த காலகட்டத்தில் பிரச்சனையா இருக்கும், எந்த திசா புத்தியில் நல்லா இருக்குங்கிறத அந்த வகுப்புல நம்ம வந்து பண்றோம். இது ஆன்லைன் கிளாஸ் தான். ஜனவரி 26ல இருந்து தொடங்குது. வாரம் ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா டவுட் கிளியரிங் ஜூம்ல பண்ணிடுவோம். ஆன்லைன்லேயே பார்த்து அவங்க கற்றுக்கலாம். முன்னாடி அடிப்படை தெரிஞ்சிருக்கணுமா, ஏதாவது பேசிக் தெரிஞ்சிருக்கணுமா, ராசி தெரிஞ்சுக்கணுமா, வச்சிருந்தா எதுவுமே தேவையில்லை. அது எல்லாமே நம்மளே சொல்லிக்கணும்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றி.
நேயர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு காணொலி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் மணிகண்டன் பிரபாகரன். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.